ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். 1/1/2025 அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். கல்வியில் சிறந்து கடமையில் உயர்ந்து விளங்கக்கூடிய மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஒரு டேலண்டான ஒரு அமைப்பை உடையவர்கள். உங்களது ராசிநாதன் புத பகவான். உங்களது அறிவாற்றல் பளிச்சிடும். உங்களது செயல் திறன்கள் அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். ஆனால் உங்களது சிந்தனைகளை கொஞ்சம் சரியான விகிதத்தில் சிந்திக்கணும். உங்களுக்கு நிறைய வழிகாட்டக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் யார் கூறக்கூடிய வழி சரியான வழி அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சில சமயங்கள்ல பக்கத்திலேயே இருக்கிறவர்கள் உங்களுக்கு தவறான வழி காட்டுவார்கள். சில சமயங்கள்ல தூர இருப்பவர்கள் நல்ல வழி காட்டுவார்கள். ஒரு குடும்பத்திலேயே கூட நம்ம ரிலேஷன்ஷிப்பை வச்சுண்டு இவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகள் சரி அப்படின்னு நம்ம தீர்மானிக்க முடியாது. உதாரணமா உங்களுக்கு அம்மாவோ அப்பாவோ சகோதரர்களோ கணவனோ மனைவியோ ஒரு கைட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர்களுடைய பார்வையில வேணா அந்த வழிகாட்டுதல் சரியானதாக இருக்கலாம். உங்க சூழ்நிலைக்கு அவர்கள் காட்டக்கூடிய வழி உங்களுக்கு சரியானதாக இருக்குமா என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். குறிப்பா இந்த 2025ஆம் ஆண்டுல நீங்க உங்களை நீங்களே சுய ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு நீங்க போகணும் அப்படின்னு தீர்மானிக்கிறீங்க.
அந்த இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு தீர்மானிக்கிறீங்க. அப்ப உங்க அம்மா என்ன சொல்றாங்க, அப்பா என்ன சொல்றாங்க, சகோதரர்கள் என்ன சொல்றாங்க, குழந்தைகள் என்ன சொல்றாங்க, இது எல்லாத்தையும் நீங்க உள் வாங்கி நீங்க தனியா ஒரு டிசிஷன் எடுங்கோ. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கிரகங்கள் உங்களுக்கு பிரதிகூலமா இருக்கு. இப்ப நீங்க அம்மா சொல்றத நான் கேட்கிறேன் அப்படின்னாலோ, அப்பா சொல்றத கேட்கிறேன் அப்படின்னாலோ, சகோதரர் சொல்றத கேட்கிறேன்னாலோ உங்களுக்கு அது சரியான தீர்வை கொடுக்காது. நீங்க எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி இதுல உங்களுக்கு எது சூட் ஆகும், உங்க குடும்பத்துக்கு எது அனுகூலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உங்களை நீங்களே சுய ஆய்வு செய்ய வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. அதே போல மாணவர்கள் இன்னைக்கு எஜுகேஷன்ல ரொம்ப ஒரு தீர்மானங்களை தீர்மானிக்க முடியாமல் மாணவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கு ஒரு சூக்ஷ்மம் சொல்லி கொடுக்கிறேன். உங்களால என்ன முடியும், உங்களால எதை படிக்க முடியும். சில பேர் நீங்க டாக்டர் ஆகுன்னு சொல்றாங்க, சில பேர் இன்ஜினியர் ஆகுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு எதுல ஆர்வம் இருக்கு, எந்த சப்ஜெக்டை எடுத்துண்டா உங்களால நன்னா படிக்க முடியும் அப்படின்னு நீங்களே குறிப்பா நீங்க 9th 10th படிக்கும் போதே இந்த தீர்மானத்துக்கு வந்துருங்கோ. இந்த 9th 10th படிக்கும் போது அந்த 12-13 வயசுல எப்படி அந்த தீர்மானத்தை தீர்மானிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு உங்க ஜனனகால ஜாதகத்தை பாருங்க. ஜாதகம் ஒரு அருமையான கைடு. நான் உங்கள்கிட்ட ஆத்மார்த்தமாகவும் அனுபவிச்சு பேசுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, பெற்றோர்கள், தாய் தன்னுடைய குழந்தையை இந்த லெவல்ல வளர்க்கணும்னு ஆசைப்படுவா. தந்தை தாம் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாதுன்னு நினைப்பான். தாத்தா பாட்டி என் பேரன் பேத்தி நல்ல நிலைக்கு இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்க டாக்டர் ஆகணுமா இன்ஜினியர் ஆகணுமா அப்படிங்கிறத மட்டும் சமுதாயம் உங்கள்கிட்ட கொடுக்கும். உங்களால என்ன ஆக முடியும் அப்படிங்கிறத நீங்க தீர்மானம் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த தீர்மானத்தை விட்டு வெளில வராதீங்க. அந்த தீர்மானத்தை நீங்கள் தீர்மானிப்பதற்கு உங்களது ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும். அதே போல ஒரு பையன் 10th enter ஆயிட்டான், 9th pass பண்ணிட்டான். அவங்க ஜாதகத்தை பார்க்க ஜோதிடர்கிட்ட போறீங்க, குருஜிட்ட வரீங்கன்னா அந்த குழந்தைய அழைச்சிட்டு வாங்க. குழந்தைகளை வச்சுண்டு என்ன கேட்கணுமோ அதை மட்டும் ஜோதிடர்கிட்ட பேசுங்க. குழந்தைகளை வச்சுண்டு எதை பேசக்கூடாதோ அதை ஜோதிடர்கள்ட்ட பேசாதீங்க. ஜோதிடர்கள் கூட நல்ல ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் பெற்றோர்கள்ட்ட எதை பேசணும், மாணவர்கள்ட்ட எதை பேசணுங்கிறத தீர்மானம் பண்ணி பேசுவாங்க. இப்ப எங்க ஆபீஸ்லயே பாத்தீங்கன்னா வித்யா காரகன் சொல்லக்கூடிய புதன் வீக்கா இருக்கான், சரியாவே படிக்கல அப்படின்னா அந்த குழந்தைகள்கிட்ட நீ நல்லா படிப்பேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொஞ்ச நாழி கேபினுக்கு வெளில இருன்னு சொல்லிட்டு பெற்றோர்கள்ட்ட உண்மையை விளக்கி சொல்லுவோம். அதுக்கப்புறம் அந்த வித்யா காரகனாக இருக்கக்கூடிய புத பகவான் அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு சாதாரண நிலையில இருக்கக்கூடிய மாணவன் கூட PhD படிச்சிருக்கார். அப்ப அந்த அளவுக்கு குருநாதருடைய அனுகிரகம் இருக்கு. அதனால மாணவ செல்வங்கள் உங்களது எதிர்கால திட்டங்களை உங்களால என்ன முடியும் என்ன முடியாது. சில குழந்தைக்கு இங்கிலீஷே சுட்டு போட்டாலும் வரல, அவரை போய் நீங்க MA English எடுக்க வைக்கக்கூடாது. அதே போல மேத்தமேட்டிக்ஸ், இன்டகிரேஷன், டிஃபரன்ஷியேஷன் இப்படிங்கக்கூடிய மேத்தமெட்டிக்ஸை பார்த்தாலே பயப்படுறான், கால்குலஸை பார்த்தா பயப்படுறான், அவனை போய் நீ மேக்ஸ் படி படின்னு சொல்லக்கூடாது. அதே போல மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் நுழையல, வாயில பிபுலா டிபியாகக்கூடிய வார்த்தை நுழையல, அவனை போய் நீ டாக்டருக்கு படின்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் அவர்களுடைய ஜனனகால ஜாதக ரீதியாக நாம் தீர்மானிக்க வேண்டும். 2025ஆம் ஆண்டில் காலடி வைக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் உங்களது ஜனனகால ஜாதகத்தையும் உங்களது தனிப்பட்ட திறமையும் சிந்தித்து தீர்மானிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இளைஞர்கள் அதை போல வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளை முடுக்கி விடுங்கள். நீங்க வேலை பார்க்கணுமா, சுய தொழில் செய்யணுமா? சில பேர் இருக்காங்க, அப்பா கிட்ட ஏதாவது சேவிங்ஸ் இருந்ததுன்னா நான் உடனே பிஸ்னஸ் பண்றேன். அந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு என்ன தெரியும், அந்த பிஸ்னஸ்ல உங்களுக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கு, அந்த பிஸ்னஸ்ல வந்து ஒரு கீமேன் வரலன்னா how to tolerate. இப்போ வந்து ஒரு பெரிய நண்பரை பார்த்துருக்கேன், அவர் பெரிய ஒரு ஹோட்டல் வச்சிருக்கார். மாஸ்டர் வரலன்னா அவர் போய் தோசை போடுறார். மாஸ்டர் வரலன்னா அவர் அந்த இடத்துல ஒரு பேக்கிங், அந்த பார்சல் கட்டுறவர் வரலன்னா உடனே அந்த இடத்த போய் பார்க்கிறார். அவர் முதலாளியானே தெரியாது. எந்த இடத்துல யார் வரலன்னாலும் அதை ஃபேஸ் பண்றதுக்கு, அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அந்த தொழில் ரீதியாக நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ஸ்டேஜ், அதுக்கப்புறம் நம்ம எத்தனை பிரான்ச் போடலாம், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதை மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுலையும் நாங்கள் பார்த்துருக்கோம். சுய தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் உடைய இளைஞர்கள் அந்த தொழில் ரீதியான அனுபவங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிங்க. அதே போல இந்த ஆண்டுல அவசரப்பட்டு எந்த விதமான செயல்களிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இளைஞர்கள் குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய செலவுகளை திட்டமிடுங்கள். போலி விளம்பரங்களை கண்டு முதலீடுகள் செய்ய வேண்டாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இது முக்கியம். அதே சமயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ போலி விளம்பரங்கள் வருது. நீங்க 50,000 ரூபா கொடுங்க, மாசம் இவ்வளோ தரேன், ஒரு 1 lakh கொடுங்க இவ்வளோ தரேன். அதை பார்த்தோன்னே நமக்கு மாசம் இவ்வளோ கேஷ் வருமா, அதை வச்சுட்டு ஜாலியா இருக்கலாமா அப்படின்னு கொண்டு கொடுத்துட்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த அசலும் வரமாட்டேன், 2-3 மாசம் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அந்த ஆள் எங்க இருக்காருன்னு தெரியல, முதலுக்கே மோசமாயிடுது. இந்த விரயஸ்தானத்துல கிரகங்கள் சஞ்சரிக்கும் பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ முதலீடுகள் செய்யும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு ரூபாயாக கடுமையாக பாடுபட்டு சேமித்த திரவியத்தை பாதுகாக்க வேண்டிய ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. போலி விளம்பரங்களை கண்டு நீங்கள் ஏமாற வேண்டாம். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. அப்பா சொல்றதை கேளுங்க, ஒபே பண்ணுங்க. குழந்தைகள் சில குடும்பங்கள்ல அப்பா படிப்பு அறிவு இல்லாம இருக்கலாம், நீங்க பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம், ஆனால் உங்களை படிக்க வைத்தவர் உங்கள் தந்தை, மறந்து விடாதீர்கள். சில குழந்தைங்களை பார்க்குறோம், அப்பா அம்மாவே மதிக்க மாட்டேங்குது. இவங்க கையில ஒரு செல், ஆண்ட்ராய்டு செல் இருந்துடுத்துன்னா, இவங்களுக்கு அந்த செல்லுடைய டெக்னாலஜி தெரிஞ்சிடுத்துன்னா அப்பா அம்மாலாம் என்னமோ துச்சமா பார்க்குறாங்க. இது தவறு. உங்களை பெற்றவர்கள், உங்களை பேணி வளர்த்தவர்கள், உங்களுக்கு கல்வியை கொடுத்தவர்கள், உங்களுக்கு கையில செல்போன் வாங்கி கொடுத்தவர்கள் உங்கள் தாய் தந்தை. மறந்து விடாதீர்கள் இளைஞர்களே. அதனால தாய் தந்தையர்களை துச்சமாக நினைக்காதீர்கள். தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதங்களை பெறுங்கள். இந்த ஆண்டு மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள் கடினமாக உழைக்க வேண்டிய ஆண்டாக அமையலாம். எந்த வேலை செஞ்சாலும் அதுக்குன்னு மனம் சோர்ந்து விடாதீர்கள். நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பு நிச்சயமா வீணா போகாது. உங்களுடைய உழைப்புக்கு இந்த இடத்துல சன்மானம் கிடைக்கலனாலும் நாளைக்கு வேறொரு இடத்திலிருந்து சன்மானம் கிடைக்கும். நாம் உழைக்கக்கூடிய உழைப்பை இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போறது. மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள் இந்த காலகட்டங்கள்ல காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணியாற்றக்கூடிய இடங்கள்ல மேல் அதிகாரிகளோடு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா போகணும். மேல் அதிகாரி ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்கிறார், ஒரு கட்டளை கொடுக்கிறார் அப்படின்னா ஒபே பண்ணிடுங்க. முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க. ஒரு ஃபைல் கொடுத்து இன்னைக்குள்ள முடிக்கணுங்கிறார், ஓகே சார்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க. நீங்க எடுத்தோடனே இந்த வேலையை போய் ஒரு நாள்ல முடிக்க முடியுமா, இது ஒரு வாரம் செய்ய வேண்டிய வேலைன்னு அவங்கள்ட்ட பேசாதீங்க. இப்போ ஒரு பெரிய ஒர்க் கொடுக்குறார், இந்த ஒர்க்கு முடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும், இன்னைக்கு ஈவினிங்குள்ள முடிக்கணும்னு சொல்றார். ஆனா எழுத்து பேசாதீங்க, ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அவர் மதியம் சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருக்கிற நேரத்தில் பார்த்து, சார் இந்த ஒர்க்குடைய டென்ஷன் ஜாஸ்தி, ஒர்க்லோடு ஜாஸ்தி, இது நியர்லி ஒரு 10 டேஸ் ஆகும், இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, அதை நான் ஆஸ் குயிக் ஆஸ் பாசிபிள், அப்போ கூட 2 நாளில் முடிச்சு தரேன்னு சொல்லிடாதீங்க. 2 நாளில் முடிச்சு தரேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஏன்னா தசமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படி இருக்கு. ஆஸ் குயிக் ஆஸ் பாசிபிள் நான் கம்ப்ளீட் பண்ணி தரேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் சுமூகம் ஏற்படும்.
அவர்கிட்ட போய் இவ்வளோ வேலையை போய் நீ ஒரு நாளில் முடிக்க முடியுமா, நீ எங்கேயா படிச்சுட்டு வந்த, இவ்வளோ தூரம் அனுபவம் இருக்குது, இவ்வளோ அப்படின்லாம் நீங்கள் ஓப்பனாக பேசுகிறேன், யதார்த்தமாக பேசுகிறேன்னு பேசாதீங்கோ. You have to accept all situations. எந்த சூழ்நிலை வந்தாலும் உள் வாங்குங்கள். அதை உள் வாங்குறதுக்கு உங்களுக்கு டாலரன்ஸ் பவர் வேணும். அதை பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த டாலரன்ஸ் பவர் வர்றதுக்கு ஒரு அருமையான ரகசியம் சொல்லித்தரேன். இப்போ மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்க டாலரன்ஸ் பவரோட இந்த 2025ஆம் ஆண்டை எப்படி வெற்றி ஆண்டாக சிந்திப்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள், ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க சொல்லுவேல், குருஜி நீங்க சொல்லத்தை கேட்டேன், நான் ரொம்ப நன்னா இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுவேல். அதே போல கடந்த ஆண்டு நிறைய மெசேஜ் வந்தது, நிறைய பேர் வந்திருந்தீங்க. கடந்த ஆண்டு என்னை ஊக்குவித்த அனைத்து பக்த கோடிகள் சார்பாகத்தான் இந்த ராசிபலன் நிகழ்ச்சியை வந்துட்டு இருக்கு. அவர் நீங்க கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தானே. ஒரு பெரிய நடிகர் சொல்றார், அவர் சொல்லும்போது சொல்லுவார், ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவான்னு. அதை போல உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஆதரவு, இதுதானே ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எங்களை கொடுக்க வைக்கிறது. அவ்வாறு இந்த 2025ஆம் ஆண்டை நான் சொல்லக்கூடிய ரகசியங்களை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே எங்களது குறிக்கோள். புதன் வியாழன் விரதம் இருங்கோ. அதே போல ஆஞ்சநேயரை வழிபடுங்கோ. ஆஞ்சநேயரை வழிபடும் பொழுது உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஒரு காரியத்துக்கு போறேள் அப்படின்னா, அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ, என்னுடைய காரியங்களை எல்லாம் வெற்றி அடைய செய் ஆஞ்சநேயா அப்படின்னு நீங்க வழிபட்டுட்டேன்னா உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலங்கள் பெருகும். உங்களது கமெண்ட்ஸ்ல ஆஞ்சநேயா எனமஹா என்ற நாமாவை நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுங்கோ. நீங்கள் அனைவரும் வெற்றியை பெற வேண்டும். பொறுமையோடு இந்த 2025ஆம் ஆண்டை நீங்கள் வெற்றி ஆண்டாக பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறோம். நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.